அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வசிய முறை. இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டு பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பல வசிய முறைகளை கையாண்டு எனக்கு வெற்றி கிடைக்கவில்லை, நான் என்ன செய்வது என்று சில பேர் கமெண்ட் பாக்ஸில் போடுறாங்க. அவங்க இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், இதற்குண்டான பலன் அவங்களுக்கும் கிடைக்கும். பல பேர் வெற்றி பெறாங்க, ஒரு சிலர் மாத்திரம் கமெண்ட்ஸில் போடுறாங்க. மற்றவர்கள் வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியோட அவங்க இருக்காங்க. பதிவு பண்ணலைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டு பாருங்கள். தோல்வி அடைந்தவர்கள், தொடர்ந்து தோல்வியையே சந்தித்து கொண்டிருக்கும் நபர்கள் இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், ரிசல்ட் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான இரண்டு விஷயங்கள் நான் ஒவ்வொரு பதிவிலையும் சொல்கிறது, பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வசிய முறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காலை நேரத்தில் பண்ணணும். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாயிட்டு இந்த வசிய முறையை கையாளுங்க. இதற்கு ஒயிட் கலர் பேப்பர் உங்களுக்கு வேண்டும். மொத்தம் எவ்வளோ பேப்பர் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மொத்தம் பதினோரு பேப்பர்கள் நீங்கள் எடுத்துக்கோங்க. மொத்தம் பதினோரு பேப்பர்கள் எடுத்துக்கோங்க. நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசிய எந்திரத்தை நீங்கள் ஒரே நாளில் பதினோரு பேப்பர்லேயும் வரைஞ்சிக்கலாம். ஆனால் இதை வந்து நீங்கள் டெய்லி ஒரு பேப்பர் எரிக்கணும். எரிக்கிறதுக்கு டைம் கிடையாது, இடம் கிடையாது, எதுவும் கிடையாது. எந்த இடத்துல வேணாலும் எரிக்கலாம். சப்போஸ் வீட்டை விட்டு வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளே எரிக்கிறாங்கனாக்கா கிச்சனில் சமையலறையில் எரிச்சிட்டு அங்கேயே வாஷ் பேசினில் இந்த சாம்பலை போட்டுருங்க. வெளியே இருக்கிறவங்க சாம்பலை அப்படியே அங்கேயே போட்டுடலாம். நாலு பேர் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க, அது பலன் தராது. ரகசியமாக பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் ரகசியமாக பண்ணுங்கள். அப்போ தான் இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கான்சன்ட்ரேஷன் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதிலே இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் பேப்பர் எரிக்கும் போது நீங்கள் விரும்பும் நபர் உங்கள்கிட்ட திரும்ப வரணும், உங்கள் மேலே காதல் கொள்ளணும், உங்கள் மேலே ஆசைப்படணும். பிரிந்த கணவன் மனைவியாக இருந்தால் கணவனோ மனைவியோ திரும்ப வந்துடணும். அல்லது ஒன்றாக இருக்கும்போது பிரச்சனைகள் வருதுனாக்கா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு இந்த வசிய முறையை கையாளலாம். இப்போ நான் வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை நீங்கள் நான் வரைகிற மாதிரியே வரைங்க. ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. பேனா எந்த கலர் பேனா வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பர் மட்டும் எடுத்துக்கோங்க. பிளெயின் பேப்பர் இந்த மாதிரி பதினோரு பேப்பர் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பதினோரு நாள் பொறுமையாக நீங்கள் இருக்கணும். இது வந்து நிரந்தர தீர்வுக்கு உண்டான ஒரு வசிய முறை. பல வசிய முறைகளை கையாண்டு எனக்கு பலனே தரலன்னு சொல்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் ஒரு பதினோரு நாள் பண்ணிங்கனாக்கா நல்லா ஸ்ட்ராங்காக வேலை செய்யும். நிரந்தர தீர்வு அவங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. முதல்ல பாக்ஸ் போட்டோம், அதில் ஒன்பது கட்டங்கள் வர மாதிரி போட்டு போட்டோம். ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு, இங்கே வந்து பன்னிரெண்டு, இருபத்தி நாலு, முப்பத்தி ஆறு.
இங்கே மறுபடியும் பன்னிரெண்டு, இங்கே இருபத்தி நாலு, இங்கே வந்து முப்பத்தி ஆறு, இங்கே வந்து நாற்பத்தி எட்டு, இங்கே அறுபது, இங்கே எழுபத்தி இரண்டு. இப்படி வரைஞ்சி முடிச்சப்பறம் இங்கே பெயர், உங்களுடைய பெயர் இங்கே வரணும். ரைட் ஹேண்ட் சைடு உங்கள் பெயர். நீங்கள் ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் உங்கள் அம்மா பெயர் போடுங்க. இங்கே வந்து நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. அம்மா பெயர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை எரிக்கணும். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பேப்பர் எரிச்சா போதும். இப்படி பதினோரு நாட்கள் எரிங்க, நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதற்கு டைமிங்லாம் எதுவும் கிடையாது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஒரு நாளைக்கு ஒரு பேப்பர், பதினோரு நாட்கள். மிச்சம் பேப்பர்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. ஒரே நாளில் எரிக்கலாமான்னு கேட்காதீங்க, எரிக்கக்கூடாது. டெய்லி ஒரு பேப்பர் எரிங்க, டைமிங் கிடையாது. பயன்படுத்தி பாருங்கள். சில பேருக்கு ஒரு வாரத்தில் தான் ரிசல்ட் கிடச்சிருக்கு. இருந்தாலும் நீங்கள் பதினோரு நாள் ரிசல்ட் கிடச்சா கூட பதினோரு நாள் எரித்து முடிச்சிருங்க. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.